Welcome to Infotainment Tamil. இப்போ நம்ம பார்க்க போகிற நியூஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சிங்கம் சூர்யா நடிப்பில் வெளிவந்த S3 படத்தோட ஃபர்ஸ்ட் டே பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை பற்றி பார்க்க போகிறோம். S3 படத்தோட first day Indian box office report எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 20.5 crore collect பண்ணியிருக்கு. இது வந்து நம்ம இளைய தளபதி விஜய் நடிப்பில் வெளிவந்த பைரவா படத்தோட அதிகம் தாங்க. பைரவா வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து 19.6 crore இந்தியாவில் மட்டும் கலெக்ட் பண்ணியிருந்துச்சு. அதை வந்து சிங்கம் 3 பீட் பண்ணி 20.5 க்ரோராக கலெக்ட் பண்ணியிருக்குங்க. தமிழ்நாட்டை கம்பேர் பண்ணும்போது பைரவோட கலெக்ஷன் வந்து சிங்கம் 3யோட ரொம்ப ரொம்ப அதிகம். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து சிங்கம் 3 வந்து பைரவாவை பீட் பண்ண முடியலை. ஆனால் தமிழ்நாட்டை தவிர மற்ற எல்லா இடங்கள்லையுமே சிங்கம் 3 பைரவாவோட அதிகமான கலெக்ஷன் தான் பண்ணியிருக்கு. ஈவன் கேரளாவில் கூட பைரவாவோட ரெக்கார்டை சிங்கம் 3 பீட் பண்ணியிருக்குங்க. ஒர்க்கிங் டேஸ்லேயே இவ்வளோ பெரிய ரெக்கார்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். வீக்கெண்ட்ஸில் கண்டிப்பாக இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.